ஹாய், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டெலிவரி ஆனதுக்கு கொடுத்த கிட்டு தான் இது. இதுக்குள்ளே பதினாறு வெரைட்டியான பொருட்கள் இருக்குது. அம்மாக்கும் குழந்தைக்கும் தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். குழந்தைக்கு தேவையான பெட்டு பெட்டு மஸ்கிட்டோ நெட்டு, குழந்தைக்கு கிளாத்து. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், இதுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு. ஹேண்ட் வாஷ் இருக்குது. அம்மாவுக்கு மைசூர் சாண்டல் சோப், குழந்தைக்கு ஜான்சன்ஸ் பேபி சோப், அம்மாவுக்கு ஒரு லேகியம், ஒரு கிலுகிலுப்பு, ஜான்சன்ஸ் ஆயில், ஜான்சன்ஸ் ஷாம்பு, ஒரு டாய், ஒரு சோப் பாக்ஸ் இருக்குது. நெயில் கட்டர் பேபிக்கு சின்னதாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது மூணு நாப்பி, ஒரு ட்ரெஸ், ஒரு ரேப், பேபி ரேப் பண்ணிக்கிற டவல் ஒன்று இருக்குது. இது மஸ்கிட்டோ நெட்டு. இந்த பொருட்கள் எல்லாம் தான் government hospital delivery ஆனதுக்கு கொடுத்த கிட். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.